கொஞ்சம் பக்க வாத்தியம் எசைக்கும் சின்ன கொலுசு. நாட்டுக்குள்ள அங்கே இங்கே நரி இருக்கு புரியுமா? ஆட்டு மந்த போல ஒரு சொந்தம் இல்ல தெரியுமா?
ஏய், உன் பாட்டு நல்லா இருக்கு. பாட்டை விட நீ நல்லா இருக்க.
ஓய், நீ ஆளு நல்லா இருக்க, ஆனா பேசுறதோ சரியில்லை.
ஏய், புடி.
இத பாரியா, அவருக்குன்னு போட்ட மரத்துக்கல்ல நேத்து ஏன் அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கல?
நான் குடிச்சேன்.
என்னது, நீ குடிச்சியா?
ஏ, நான் குடிக்க கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா சார்? சார்
ஏய், போ போடா, முறைக்காத போ. சரசு, இவன் போக்கு ஒண்ணும் சரியில்லையே, அருவாளுக்கு வேலை வச்சிருவான் போல இருக்கு.
ம், அவன் எப்பவுமே அப்படித்தான் கிடக்குறான். நீ குடியா?
சரசு சரசு, தாமரை, அந்த மணியக்காரர் கிணத்துல ரெண்டு பேரும் முதக்குறாங்க.
என்னய்யா? ஐயோ,
யாரு கொன்னாங்கன்னு தெரியல.
ஆ, மதுரை வேற கொண்டு இருப்பான்.
மாகாளியாத்தா சாமி பேரை சொல்லி நாம ஒருத்தனை கொன்னோம். மதுரை வீரன் சாமி பேரை சொல்லி இவன் ரெண்டு பேரை கொண்டு இருக்கான்.
சாமி பேரை சொன்னா இப்ப எல்லாருக்கும் பயமா இருக்கு, எதுல போய் முடியுமோ தெரியலையே.
அதனாலதான் சொல்றேன், போலீஸுக்கு போனா நாம மாட்டிக்குவோம்.
அப்படின்னா அவனை சும்மா விட்டுறதா?
சும்மா விட்டா நம்ம கௌரவம் என்ன ஆகுறது?
ஐயா சும்மா கூடாதயா? விட்டுறதா? அவனை எப்படி தீர்த்து கட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியா, யாரையாவது கொலை பண்ணணும்னா ஐயா கிட்ட தான் ஆலோசனை கேட்கணும். நீ கொடை பிடிக்கிறோம் நிறுத்திக்க, சும்மா குடஞ்சு உடஞ்சு கேள்வியை கேட்காத, அப்படியே குத்திருவோம் குத்தி. ஐயா, நான் ஒரு யோசனை சொல்றேன், இப்போது கேளுங்க.
என்ன?
இந்த நாய்களை எல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா நாட்டுல நல்லவங்களே கிடையாது. மொழிகளை பாத்தீங்களா, திருட்டு மொழி.
எப்பா அழகுராசு, அங்க என்னப்பா பண்ற?
மாமா கண்ணாலம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ற மாமா.
அதுக்கு என்ன அண்டா குள்ளார தலையிட்டு யோசிக்கிற?
அது என்னமா தெரியல மாமா, இதுக்குள்ள தலையை விட்டாதான் யோசனையே வருது மாமா.
ஏண்டி, நம்ம ஊர் சினிமா கொட்டாரிதான் எங்க வீட்டு பிள்ளை படம் போட்டிருக்கானல்ல, உங்க அண்ணன் போய் பார்க்க சொல்லாமல்ல?
போ மாமா, எனக்கு அந்த படம்லாம் பிடிக்காது மாமா. எனக்கு இந்த அஞ்சலுக்குள்ள வண்டி படம் தான் மாமா பிடிக்கும்.
அட அந்த படம் தான் நம்ம ஊர் தியேட்டர்ல ஓடுது. நீ போய் அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாரு.
அப்ப நீங்களும் வா மாமா போ.
நீ போய் அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாடுறா, நான் இங்க எட்டரைக்குள்ள வண்டி படத்தை பாக்குறேன்.
மாமா அந்த படத்தை நானும் பாக்குறேன் மாமா.
ஏய், அந்த படத்தை நான் மட்டும் தானே பார்க்கணும், நீ அஞ்சரைக்குள்ள வண்டி படத்தை பாரு. இந்தா உனக்காக பத்து ரூபா தர்ற, படம் பார்த்துட்டு போண்டா வடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சாவகாசமா வா. போ.
மாமானா மாமா தான். தங்கச்சி தங்கச்சி போயிட்டு வர போயிட்டு வர.
ஏய் போட, சும்மா பேசிட்டு இருப்பேன். ஏய், துணியை துவைச்சது போது ரெடியாவு, நான் போய் பத்து பழம் மல்லிப்பூ வாங்கிட்டு வரேன். என்ன ரெடியாவு?
என்னங்க
என்னடா
மாமா எட்டு கிலோ வண்டி படம் ஆரம்பிச்சிருவாங்க மாமா.
இன்னும் ஆரம்பிக்கலடா, நீ போ, படம் போட்டுக்குவாங்க, நீ போய் பாரு, எங்கெல்லாம் படம் ஆரம்பிச்சுக்குவாங்க போ.
சரி மாமா.
கண்ணம்மா எந்திரி, நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம். கடை வீதிக்கு போய் அல்வாவும் பூவும் வாங்கிட்டு வந்து உன்னை அப்படியே அசன்.
நாட்டுக்குள்ள அங்கே இங்கே நரி இருக்கு புரியுமா? ஆட்டு மந்த போல ஒரு சொந்தம் இல்ல தெரியுமா?
பாட்டு ஏன் பாட்டு பட்டி ரொட்டி பாடி வரும் பாட்டு கேட்டு இத கேட்டு ஆட்டு மந்தையே தலையாட்டு. இந்த எட்டு பட்டி அறியும் பாட்டு இட்டு கட்டி படிப்பேன், எந்த பல்லு போன கிழவிக்கும் பதிலடி கொடுப்பேன். பாட்டு ஏன் பாட்டு பட்டி ரொட்டி பாடி வரும் பாட்டு கேட்டு இத கேட்டு ஆட்டு மந்தையே தலையாட்டு.
புதுப்பட்டி கம்மா இல்ல பொட்ட மீன் எந்த மீனு எலஞ்சியே எலஞ்சியே எனக்கு ஒரு பதில சொல்லு.
தண்ணியிலே முட்டையிட்ட அந்த மீன் பொட்ட மீனு குசும்பனே குசும்பனே குத்துவேன் தள்ளி நில்லு.
அடியாத்தி ஒரு ஆட்டுக்காரிக்கின்ற அறிவென்ன?
என்ன நாட்டம் பார்க்க வந்த நினப்பென்ன?
இன்னும் கேள்விகள் ஆயிரம் இருக்கு,
என் மடியில இருக்கு சரக்கு.
பாட்டு ஏன் பாட்டு வட்டி ரொட்டி பாடி வரும் பாட்டு. கேட்டு இத கேட்டு ஆட்டு மந்தையே தலையாட்டு. ஓடையில் வெள்ளம் வந்தா ஒதுங்க நீ எங்க போவ? ஆடுமே நனையுமே அதுக்கு நீ எங்க போவ?
பொண்ணு நான் ஒண்டி கொள்ள போதருக்குள் ஆலமரம் கொடை பிடிக்கும்.
மழை பேஞ்சா ஏன் சோழ காட்டுக்குள்ள வருவாயா?
இன்னும் கொஞ்சம் காமி, உங்க மூஞ்சிய பார்க்கணும் சாமி.
பாட்டு ஏன் பாட்டு இட்டு கட்டி நான் படிச்ச பாட்டு. கேட்டு இத கேட்டு கிளி பிள்ளையே தலையாட்டு.
இந்த எட்டு பத்தி அறியும் நானும் எது பார்த்து படிப்பேன். என் பாட்டு வந்து நீ மறிச்ச பதிலடி கொடுப்பேன்.
பாட்டு ஏன் பாட்டு இட்டு கட்டி நான் படிச்ச பாட்டு. கேட்டு இத கேட்டு கிளி பிள்ளையே தலையாட்டு.
ஏம்மா இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறியே, ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம்ல?
புருஷ வரம் போயிடுச்சு, புள்ள வரம் கேட்க முடியாது. இது ரெண்டுமே இல்லாம நான் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வரம் கேட்கறது?
என் புருஷனை ஒண்ணு பண்ணிடாதீங்க சாமி, அவரை விட்டுற சொல்லுங்க சாமி. சாமி,
எவ்வளவு திமிரு இருந்தா என் தோட்டத்துக்கு பாய வேண்டிய வாய்க்கா தண்ணிய உன் தோட்டத்துக்கு திருப்பி விட்டுருப்ப.
தண்ணி இல்லாம பயிர்லாம் காஞ்சு போச்சுங்க. அத காயது பொறுக்காம இப்படி பண்ணிட்டாருங்க.
வெறும் அஞ்சு ஏக்கரா காயறத பார்த்தே உன் புருஷனுக்கு பொறுக்கல. ஊரை சுத்தி எனக்கு நிலம் இருக்கு, இதெல்லாம் காயறத பார்த்துட்டு நான் சும்மா இருப்பனா?
தப்புதாங்க சாமி, மன்னிச்சிருங்க.
தப்புன்னு ஒத்துக்கிட்டாச்சு, அவுத்து விடுங்க ஐயா.
ஐயா, சக்கரபாண்டி ஊரோட்டா ஓடிட்டானுங்க.
ஓடிட்டானா? ஊர்ல ஒரு நல்லவனை வாழ விட மாட்டார, ஓட ஓட விரட்டிட்டே இருப்பாரு.
ஒரு நாளைக்கு பாரு, இவர் பொண்டாட்டி ஓட போகுது.
ஏன் பூசாரி, அதுக்காகத்தான் அவனை அடிச்சான்.
இது இது
அவனால அவமானத்தை தாங்க முடியாது, அதனாலதான் ஓடிட்டான்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நம்மள மாதிரியா?
சரி சரி, அவன் தோட்டத்துல நெல்லு வச்சிருக்கான், அது காஞ்சி விடாம ஒழுங்கா தண்ணி பாய்ச்சிருங்க.